ஹலோ, கேக்குதா நான் பேசியது?
வாண்டியே வாண்டியே, நீ பேசியது எல்லாம் கேக்குது, செல்லு.
ஓய், உமக்கு நான் எவ்வளவு நேரம் காலத்தை எழும்புனல இருந்து அடியோட அடிதான். ஆ, உமக்கு ஒரு காலைங்கிற போன் எடுக்கணும்டா. அங்க என்ன ஓய் உமக்கு வேலை? எனக்கு போனோட மிஞ்சின வேலை உமக்கு ஆயி போச்சோ?
எம்மா எம்மா, காலத்தே கிடந்து சவுண்டு போடாத. எனக்கு வேலைக்கு போனா இல்ல, நான் அதாக்கம் பிஸியா இருந்தேன். போ, செல்லு செல்லு. என்னத்துக்கு போன் அடிச்ச?
நான் எங்க அம்மையை விட்டு போய் நிறைய நாள் ஆச்சு. எங்க அம்மா கடந்து ஒரே விழி, வாட்டி மோள ரெண்டு நாள் வந்து நின்னுட்டு போட்டி, பிள்ளைகளை பார்க்க ஆசையா இருக்கணும். எங்க அம்மா என்ன கடந்து ஒரே விழி போட்டா நேருங்க, ரெண்டு மூணு நாள் போய் நின்னுட்டு உடனே வந்துருவேன் போட்டா.
சரி, எனக்கு என்னதான் இருந்தாலும் ஒன்றும் இல்லை. எங்க அம்மிட்ட ஒண்ணு கேளு, கேட்டுட்டு எங்க அம்மா சொல்லிய போல கேளு, சரியா?
சரி, நீங்க பின்ன போனை வைங்க, நான் உங்க கொம்மைட்ட போய் கேட்கேன். வைங்க போனை. என்ன கேட்டாலும் எல்லாம் என்ன அம்மைட்ட கேட்டுட்டு, எனக்கு அம்மைட்ட கேட்டுட்டு பின்ன எனக்கு நான் இவர் இருந்து போன் அடிச்சானா எல்லாரையும் அம்மையாட்ட கேட்க வேண்டியதானே. ஓ நம்ம சரி மாப்பிள்ளை இல்ல கேட்கணுமே சரி கேக்குது. என்னனாலும் எனக்கு அம்மைட்ட கேளு, எனக்கு அம்மைட்ட கேளு. இனிமே அம்மையாட்ட போய் கேட்டோன்னு போய் கேப்போம். மாமி மாமி.
என்ன மருமோள, ஏன் விழிச்ச?
அதான் மாமி, வேற ஒண்ணும் இல்ல. கேட்டியலா? எங்க அம்மையை விட்டு போய் கொஞ்ச நாள் ஆச்சி கண்டியலா? எங்க அம்மையும் அப்பா என் கிடந்து ஒரே விழி, வாட்டி மோள ரெண்டு நாள் வாட்டின்னு. பின்ன பிள்ளைலாம் அம்மா போமா போமான்னு கேக்குது மாமி. நாங்க பின்ன ரெண்டு நாள் அங்க போய் நின்னுட்டு வரட்டா?
மருமோள, நீ போன மாசம் இல்ல போய் நின்ன. ஆ, நமக்கு நம்ம வந்த வீடு தான் நமக்கு. நீ இனி அங்க எல்லாம் எப்ப எப்ப ஒன்றும் போக ஒன்றும் முடியாது. கேட்டியா மருமோள? உனக்கு நீ இங்கதான், நீ இங்க தான் நிக்கணும். சரியா மருமோள? அங்க என்னைக்காவது போகலாம் சரியா? ரெண்டு நாள் கழிச்சு போகலாம் சரியா மருமோள? இங்க நில்லுனா.
ம் சரி. அம்மா, ஏடி அம்மா.
ஆ குட்ட மோள, செல்ல மகளாம இங்க வந்துருக்க. இல்லாட்டா விழிச்சு விழிச்சு இருந்தாலும் வரமாட்டேன். இன்னையே செல்ல மகளாம வந்துருக்க.
அந்த மற்ற கோபால கடைக்கு போனாம்மா. அப்ப அப்படியே வந்து நான் இதுல எழுபுற ஒரு எட்டு எட்டி பார்த்துட்டு போல நாங்க வந்தேன். அங்க ஏன்னா மோட்டரு நாசம் கிடக்குது, தண்ணி வரையில. பின்ன துணியெல்லாம் அலக்கணும், எல்லாம் கஷ்டம். அதான் கோபால பின்ன தேடி வந்தேன். மாமியார்கிட்ட கேட்டடி அம்மா, ரெண்டு நாளத்தை முன்ன அம்மை விட்டு போட்டானு, வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு விடவே இல்லடி அம்மா.
ஓ, கேட்ட அப்புறமா மாமியார் விட இல்லையா? அவளுக்கு கொஞ்சம் கூடுதல் தான். நீ உண்மையை சொன்ன விட மாட்டாட்டி மோள. நீ என்ன தெங்கிற பொய் என்ன தெங்கிற சொல்லிட்டு வரணும். சும்மா இருந்துட்டு ஒரு தலையை விட்டு விடாத்த வேணாம் எங்கி. ஆ ஆ பின்ன மோள மோட்டர் நாசம் இல்ல கிடக்குது. பின்ன கோபால நீ நீ தேடி போயிட்டு செல்லு, ஒரு வாரம் கழிச்சு எங்க சரியாக்க போனா போதான்னு. நீ போவாத, பிள்ளைகளை எல்லாம் கூட்டிட்டு வா. நமக்கு இங்க இந்த துணியெல்லாம் அலைக்கு பறக்க எடுத்து இப்படி நம்ம பள்ளியில விடலாம். சரியாட்டி மோள, நீ வா.
ஆ சரிடி அம்மா, நான் அப்ப போய் ஒரு செமட்டு துணி கிடக்கு எல்லாத்தையும் வாரிட்டு பிள்ளைகளை கொண்டு ஆட்டோ பிடிச்சு வாரேன். என்னடி அம்மா போட்டா அப்ப நான்?
ஆ சரிட்டி மோள, சரி சரி, ஓடி போ. போயிட்டு பிள்ளைகளை எல்லாம் கூட்டிட்டு ஓடி வா.